எல்லாருக்கும் வணக்கம். அனைவரது நலம் பெருகி வாழ்க்கை செழிக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். முருகனின் திருமண கதைய பற்றி தான் பார்க்க போறோம். முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு எப்படி இரண்டு திருமணம் நடந்தது, எங்க நடந்தது, அவரது திருமணம் காதல் திருமணமா இல்ல பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முருகனோட முதல் மனைவி தெய்வானை, இரண்டாவது மனைவி வள்ளி. தெய்வானையுடன் திருமணம். இந்த திருமணம் முருகனின் தெய்வீக தலையாண்மை மற்றும் தேவர்களின் சேனை தலைவர் என்ற தலையில் நடக்கிறது. திருமணத்திற்கான காரணம், அரக்கன் சூரபத்மன் உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருந்தான். தேவர்கள் சிவபெருமானிடம் உதவி கோர அவர் முருகப்பெருமானை உருவாக்கினார். முருகன் தனது வேல் ஆயுதத்தை கொண்டு சூரபத்மனுடன் போரிட்டு அவனை அழித்தார். இவையனைத்திற்கும் பரிசாக தேவர்களின் ராஜா இந்திரன் தனது மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். இந்த திருமணம் திருப்பரங்குன்றம் எனும் முருகன் அறுபடை வீடுகளில் ஒன்றில் மிக விமரிசையாக நடந்தது. வள்ளியுடன் திருமணம். இந்த கதையில் முருகனின் காதல், அருள் மற்றும் வினோதமான நடைமுறைகள் இடம்பெற்றுள்ளன. வள்ளி ஒரு பழங்குடி மகளாகவும் முருகனின் கடமைமிக்க பக்தையாகவும் இருந்தாள். வள்ளியை மணப்பதற்காக முருகன் முதலில் ஒரு வயதான முனிவராக வண்ணம் மாறினார். ஆனால் வள்ளி பொருட்படுத்தவில்லை. பின்னர் மரமாகவும் வேடிக்கையாளராகவும் வேடமிட்டார். முருகன் தனது சகோதரர் கணேசனை யானையாக மாற்றி வள்ளியை பயமுறுத்தினார். பின்னர் தனது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தினார். முருகனை உணர்ந்த வள்ளி திருமணத்திற்காக சம்மதம் அளித்தாள். இவர்களின் திருமணம் திருத்தணியில் நடைபெற்றது. தெய்வானை ஞானத்தையும் தர்மத்தையும் பிரதிநிதிக்கிறார். வள்ளி பக்தியையும் காதலையும் பிரதிநிதிக்கிறார். இந்த இரண்டு திருமணங்களும் வாழ்க்கையில் கடமை மற்றும் பக்தி இரண்டும் சமநிலையுடன் இருக்க வேண்டுமென்பதை சுட்டிக்காட்டுகின்றன. நன்றி.